Lavanji vlogs.
Adios amigo.
எங்கே வந்துருக்கோம்னா supermarket. வாங்க போகலாம்.
ஆ ரைட்.
என்ன என்கிட்ட நான் டேய் கொஞ்சோண்டு கால் கிலோ கொஞ்சோண்டு போதுமா?
கையில் கொட்டிக்கிறியா?
அதான்.
என்ன பாய், கொஞ்சம் கையில் கொட்டிக்கா.
ஆ ரைட்.
போதும் போதும், நீ வெய் போதும்.
ஏய், இதுக்கு எதுக்குடா?
பஜ்ஜி சொல்றதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துங்க. நான் பஜ்ஜி வேணும்.
அது பஜ்ஜி மாவே ஒன்று வாங்கிட்டு.
இது நல்ல ஐடியா தான்.
எனக்கு இது படிக்கிறது.
நீ உனக்கு மிக்ஸ் பண்ண தெரியுமா?
தெரியாது.
அப்ப ஏன்?
இதெல்லாம் அப்படியே நீங்க பஜ்ஜி வாழைக்காய் போடுறீங்களா, உருளைக்கிழங்கு அப்படியே
நாங்க டெய்ரி மில்க் பஜ்ஜி போடுவோம்.
அடங்க.
ஏதோ ஒரு பஜ்ஜி அப்படியே கலந்து எண்ணெயில போட்டு எடுக்கலாம்.
உனக்கு கலக்கு தெரியாது, எதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம்?
இது எவ்வளோ?
46 ரூபா.
சக்தியில் நல்லா இருக்கும்.
எதுக்கு? அது எவ்வளோக்கா?
அதே தான்டா இருக்கும்.
அது வேணாம்டா.
புரியல.
காட்டுங்க.
பாய், நல்லா இருக்கும். இது 28, இது 48.
அது 30 ரூபாயா? கடலமா 30 ரூபா.
ஆ.
டேய், பட்ஜெட் பார்க்காதடா.
ஆ போதுங்க அக்கா, என்ன கறி வச்சிருக்கோம். இவனை விட்டா
A to B அதுவும் நல்லா தான்டா இருக்கும்.
கடல மாவு கடல மாவுன்றிய, கடல மாவுல எல்லாம் போட்டு கலக்கணும்ன்றாரு அவரு. உனக்கு தெரியாதுன்ற மறுபடியும் எது கடல மாவு?
என்ன?
எண்ணெய் இங்கே இருக்குது.
என்ன இங்க?
நல்லா டேரி
வீடியோ எடுக்க.
ஆ ஒட்டி போய் எங்க போனாவன்?
ப்ரோ, கோல்டு வின்னர் எப்படி? யார்
இந்திரா.
என்ன?
கையறா.
சின்ன பையன் வந்தா.
சின்ன பையன் பஜ்ஜி போடுறது என்ன பண்ணுவீங்க?
இதான்டா கரெக்டாக இருக்கும்.
அக்கா, நாங்க போட போறது நாலே பஜ்ஜி தான்.
அடங்க.
டேய், அப்பலாம் டேய்.
அதுலயே நாங்க மிச்சம் பண்ணுவோம் எண்ணெயை.
எனக்கு எண்ணெய் மிச்சமா தான்.
சொல்றா.
இது எவ்வளோக்கா? 90 ரூபாயா?
என்ன வீட்டுல இருக்குதா?
வீட்டுல இருக்கிறத வச்சு பண்ணிடலாம். நான் பார்த்துக்கிறேன்.
ப்ரோ, உங்க அம்மா சத்தியமா தொடப்பு கட்ட தேடிப்பாங்க ப்ரோ.
அது ஏன் பிரச்சனைடா?
நான் வா போமா.
அவங்க யூஸ் பண்ணல, வாங்கின்னு வந்துட்டா தான் பிரச்சனை. ஓட்டு, அடுத்தது போ.
நெக்ஸ்ட் ப்ரோ, சேமியா எதனா வாங்க.
வேற என்னடா?
ப்ரோ, ஹார்லிக்ஸ் வேணும் ப்ரோ.
நீ அதுலயே இருக்காதே.
நம்ம ஹார்லிக்ஸ் பக்கோடா போடலாம்.
அது சரி போ. ரெண்டு சின்ன பாக்கெட் மட்டும் ஒன்று வாங்கிக்கோ.
ஹார்லிக்ஸ் பக்கோடா.
ஹார்லிக்ஸ்ல ஒன்று, பூஸ்ட்ல ஒன்று. என்ன குட்டியா இருக்குது? இது பெருசா இருக்குது.
இதுவும் 10 ரூபா, இதுவும் 10 ரூபா.
இல்லை.
பை, ஹார்லிக்ஸ் பக்கோடா.
ஆக மொத்தம் நீ அக்கௌண்ட்டுக்கு வச்சுடா.
ப்ரோ, என்ன ப்ரோ பார்த்து கண்ணு அடிக்கிறியா?
இது வந்து பூஸ்ட் பக்கோடா. இல்லை கீச்சுக்கா, நல்லா கரெக்டாக கீச்சுருங்க. ஒன்று ஒன்று போதும்.
ஹார்லிக்ஸ் பக்கோடா வேறு, பூஸ்ட் பக்கோடா வேறு, பால் பவுடர்.
டேய்
பால் பவுடர் பக்கோடா போடலாம் ப்ரோ.
ஏய் அது மெல்ட் ஆயிட்டா.
கவனிடா.
எப்படா கண்டுபிடிக்கிறீங்க பக்கோடா நீங்க?
அது அவனுங்களே எதுனா ஒன்று.
தெரியல, இன்னைக்கு தான் நாளைக்கு காலைல இங்கே வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போக போகிறேன். இங்கே முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டல் தான்.
அதானா?
ப்ரோ அப்படியே லிஃப்ட்டில் போயிருங்க.
ஏய், மேலே போன சாமான்டா.
ஆமாம்.
இது புக் ஸ்டோரு.
இந்த நந்தே வந்துங்கிறான் டைமா
பாத்தியா
ஃபேனில்
புக் ஸ்டோர்.
ப்ரோ, இதெல்லாம் எத்தனாவது?
காத்தெல்லாம் வருதுடா.
ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறப்போ பார்த்து ப்ரோ.
இந்த ஜெல்லிக்காண்டி
நான் ஒரு நோட்டு வாங்க நினச்சேன் ப்ரோ.
ப்ரோ இங்க பாரு ப்ரோ, இரு இரு.
மழை கரண்டிடா.
ஆஹா ப்ரோ, இவர் என்ன தெரியுமா பண்றாரு?
ஏய், இங்கே தானே போட்டு.
இவர் எதுக்கு கூட்டின்னு வந்தோம்? வீடியோ எது கூட்டின்னு வந்தோம்?
அவன் ஆஃப் பண்ணி போடுறான்.
இவர் என்ன பண்ணுதோ பெட்ஷீட் இப்படியே போறாரு வராரு
அவன் ஆஃப் பண்ணி போடுறான். அவன் வாங்கி போகிறான் பாருங்க. அந்த கரண்டிடா. ஏய்,
ஆ, இதுதான்டா புக் ஸ்டோர்.
ப்ரோ எங்க இருக்குதா?
இங்கே இருக்குதுடா கரண்டி. இதோ
கரண்ட் இல்லை, இது நான் பார்த்துட்டேன்.
அந்த இதுக்கா பேர் என்னடா, பஜ்ஜிக்கா அந்த எண்ணெயிலேருந்து எடுப்போம்ல அந்த மாதிரி கரண்டி.
எல்லாமே பஜ்ஜி. அப்பெல்லாம் எண்ணெயில இருந்து எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் மிக்சரு.
ப்ரோ.
என்ன இருக்கு வாய்க்கா பார்த்து வாங்க பார்க்கலாம். இந்தா போச்சுக்கா, நான் காசு கொடுத்துறேன்டா.
வீடியோ எடுக்கணுமா? அதெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் பஜ்ஜி போடுவாங்களே, அந்த பச்சை மிளகா இருக்காண்ணா?
பச்சை மிளகா இருக்காண்ணா?
அது இல்லைல்ல. உருளைக்கிழங்கு போடுவாங்க, ஆனியன் போடுவாங்க,
உருளைக்கிழங்கெல்லாம் உருளைக்கிழங்கு எவ்வளோண்ணா கிலோ?
எலி போடணும். ஆள் 20.
கால் கிலோ 20 தான். ஏன் கால் கிலோ கொடுத்துருங்க, அது ஒரு கால் கிலோ.